எல்லாருக்கும் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம், எல்லோருக்கும் பொங்கல்
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன் சிரிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் என் பையன் ஊருக்கு முன்னாடி ரெடி ஆகிட்டு இன்றைக்கி தாங்க வேஷ்டி சட்டை போட்டு வந்து நிற்கிறான். இத்தனை நாளாக வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு வாடானா கூட வர்றது கஷ்டம். இன்றைக்கி காலையிலேருந்து எங்களுக்கு முன்னே ரெடி ஆகிட்டு ஒரு மணி நேரம் காக்க வச்சுட்டு வேலை கிடக்குறேன்.
ஏன்னா எந்த வேலையும் செய்யலை, அதனால நான் ரெடி ஆகிட்டு உட்காந்துட்டு இருந்தேன்.
கரெக்டாக இருந்தது. எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம போயிட்டு என்னென்ன சமைச்சோம் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
எப்படிப்பா போயிட்டு இருக்கு எல்லாம் வேலைகள்?
1008 வேலை காலையிலேருந்து எனக்கு தான் அதிகம், அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை.
ஆனால் சூரியனுக்கு வேலையே இல்லை பாருங்க, சூரியனே காணோம். இன்னைக்குன்னு பார்த்து மழை பெய்யுது.
இல்லை, சூரியன் வந்துருச்சு, இப்போதான் வருது
சூரியன் இப்போதான் வருது
இப்போதான்
சூரியன்.
தெரியுங்களா?
வருதா
காலையிலே மழைன்றதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஒரு கோலம் கூட போட முடியலையேன்னு சொல்லிட்டு 12 மணிக்கு தான் நான் கோலமே போட்டேன்.
பாருங்க. என்னம்மா இது தட்டு போட்டு எல்லாம் மூடி வச்சிருக்கீங்க?
இன்னைக்கு பொங்கல் வந்து மேலே வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பிளான் பண்ணாங்களா. ஆனால் இந்த மழை வந்து காலையில் சூரியனும் இல்லை, வெளியே பொங்கல் வைக்க முடியாது. அதனால வந்து காலையில் 8 to 9 வந்து கும்ப லக்னம் சுக்கிர ஓரையில் வந்து பொங்கல் வச்சா ரொம்ப நல்லதுன்றதுனால பொங்கல் மட்டும் நான் அந்த டைமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சதுனால தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
நம்ம ஐட்டம்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
இல்லை கம்மிடா இந்த வருஷம்தான், நான் நிறைய பொரியல் செய்வேன், நிறையா பண்ணுவேன்.
வெளியெல்லாம் வச்சு அழகாக பொங்கல்லாம் வச்சு முதல்ல பிளான் பண்ணோம்.
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணோம்.
ஆனால் சுச்சுவேஷன் எல்லாம் மாறி அம்மா ஆல்ரெடி வந்து 2 பானையிலையும் பொங்க வச்சுட்டாங்க.
அதனால் வந்து ஆமாம், இது வந்து இதுதான் பச்சரிசி பொங்கல் மெயின். இதுதான் செய்வோம் நம்ம பூசணிக்காய் வைக்கிறது. சக்கரை பொங்கல், கருணக்கிழங்கு வறுவல், பூசணிக்காய் பொரியல், பச்சை பயிறு கடைஞ்சது, வாழைக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், சக்கரவள்ளி கிழங்கு பொரியல், அப்புறம் வந்து எல்லா கொட்டை காயெல்லாம் சேர்த்து எல்லா காய்கறி 5 வகையான காய்கறி 5 வகையான கொட்டை எல்லாம் துவரை மொச்சை இந்த மாதிரி எல்லாமே போட்டு கதம்ப குழம்பு. பாப்பாவுக்கு வந்து சாம்பார் எப்பவுமே செய்கிறது தான் சாம்பார், பாசிப்பருப்பு பாயசம், கடலைப்பருப்படை, உளுத்தம்பருப்படை, வெள்ளை சாதம்,
இதில் வந்து பொங்கல் ஸ்பெஷல் ரெசிபி எது, நமக்கு ஸ்பெஷல் ரெசிபி எது?
எல்லாமே பொங்கலுக்கு தான். மெயின் வந்து பச்சரிசியும் பொங்கலும் இந்த சக்கரை பொங்கல் தான் பொங்கலுக்கு, அதுதான் செய்வோம்.
ம் சரிங்கம்மா. ம் இப்போ நமக்கு அடுத்த ப்ராசஸ் என்னங்கம்மா?
அப்படி இப்போ வந்து நம்ம
அடுத்த ப்ராசஸ் வந்து இது பாரு,
இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா இங்கே?
ஆமாம் அதெல்லாம் ஒன்று. இதை
என்னம்மா இது நெல் நல்லா இருக்கு.
நெல்லிலேயே செஞ்சது இது.
பற்றி நான் சொல்லி ஆகணுங்க. ரொம்ப நாளாக நான் பெங்களூர் போகிறப்பெல்லாம் ஒரு துர்கா பரமேஸ்வரி கோயிலுக்கு போவேன். அங்கே வந்து இதை வந்து நிறைய இடத்துல விற்றுன்னு இருப்பாங்க. ரொம்ப ஆசை வாசலில் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு அல்ப ஆசையோடு வாங்கிட்டு வந்துட்டுனா வந்து பார்த்தா இங்கே நம்ம வாசப்படியில் கட்ட முடியாது. ஏன்னா கொசு வலை போட்டதுனால இது கட்டவே முடியாதான்.
அச்சோ.
எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி நம்ம பூஜை ரூம்லையாவது கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எடுத்துன்னு பூஜை ரூமில் இது ஆமாம் நெல் அந்த வெக்கல் இருக்குல்ல நெல், இது நெல் நிஜ
ம் இது செட்டாக வரதாம்மா இது அப்படியே செஞ்சு? இது நிஜ நெல்லா?
ஆமாம், நிஜம் நெல்.
நெல்லுடா, நிஜ நெல்.
ஓ
இது வந்து அப்படியே இது கொட்டாமல் இருக்கணும்னா அடிக்கடிக்கு வந்து தண்ணியில் வந்து நனைச்சி வைக்கணும். அப்போ தான் நெல் கொட்டாமல் இருக்கும்.
ஓ உதிராம. ம்
காஞ்சிச்சுன்னா கொட்டிடும். இப்போ நம்ம வந்து பூஜை ரூமில் வந்து மாட்டிடலாம்.
கரெக்டாக செட் ஆகிடுச்சா வாசலுக்கு?
வெளியே மாட்ட முடியலன்றதுனால சரி இங்கே ஓகே, அவ்வளோதான்.
மா இங்கேயே அழகாக இருக்குமா. என்ன பேசாமல் நீங்கள் இதை கட் பண்ணி சைஸாக வச்சுருந்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும் போல்.
இல்லை, அது கட் பண்ணலாம் நல்லா இருக்காது, அது மாட்டுறதுக்கெல்லாம்
வெளியே வாசல் வந்து பெருசு,
ம்
அதனால வந்து கரெக்டாக இருந்திருக்கும்.
அதுக்கு சரியாக இருக்கும். நம்ம நெட்டு போட்டதுனால அதில் மாட்ட முடியல அங்கே.
ஓகே ஓகே.
மாங்காயால கூட கட்ட முடியலைங்க வெளியே, இங்கே தான் நம்ம கட்டணுமே.
கொசுவலை வேணும், டோர் வேணும்னு வச்சுட்டு இப்போ கட்ட முடியலன்னு போலமுன்னா, இல்லைன்னா ஓப்பன் பண்ணி விட்டுடணும் டோரை.
டோர் ஓப்பன் பண்ணிட்டா
ஆமாம், இது எப்படி எப்படி பண்ணுவேன்
என்னது டோர் எப்பவுமே ஓப்பன்லேயே இருக்கணும்.
நெட்டு?
நெட்டு அப்படி பண்ணிட்டு வச்சுருங்க பேசாமல்.
சரி, இது நல்லா இருக்குது பூஜை ரூமுக்கு.
ஆமாம், இது பர்மனெண்ட்டாக பூஜை ரூமுக்கு வச்சாலும் நல்லா தான் இருக்கும்.
அப்போ வாடா
நல்லா தான் இருக்குது, அப்படி வச்சிடலாம்.
டைம்.
ஏம்மா கடைசி நேரத்தில் போட்டு இந்த வேலை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம், ஃப்ரீயாக இருந்தால் இந்த வேலையெல்லாம் ஃப்ரீயாக செஞ்சிடும்.
ம்
இதெல்லாம் நானே பார்க்கணுன்றதால சமையல் பார்க்கணும்.
இப்போ இது எங்கே கட்ட போகிறேன்?
அங்கேயே கட்ட வேண்டியது தான், வெளியே கட்ட முடியாதுல்ல.
ஃப்ரீயாகவும் எப்படியும் அங்கே பிஸியாக தான் இருக்கும்.
அது மேலேயே கட்டினா அதோடைய இதுவே போயிடுமே.
இல்லை, இன்னைக்கு ஒரு நாளைக்கு பச்சை மாங்காயில் கட்டினா வாசனை ரொம்ப நல்லது.
கொத்து வைக்கலாமேன்றது, அது மேலே வச்சா நல்லா இருக்குமேன்றது.
இல்லை, இது கட்டுங்க. அப்புறம் காஞ்சிடு, இது 2 நாளில் காஞ்சிடு எடுத்து போட்டுருவோம்ல, அதனால கட்டி விடலாம்.
ம்
மாங்காய் இலை தான் நல்ல விசேஷத்துக்கெல்லாம் வந்து மாங்காய் இலை தான் நம்ம கட்டணுமே. நேரம் இல்லாததுனால ஒரு ஆள் இல்லையாங்காட்டி நம்ம பிரியா எல்லா வேலையும் பார்த்துக்கோம் பிரியா தான். ஆனால் அப்பா எல்லாம் செஞ்சார், என் பையன் மட்டும் தான் ஒரு வேலை கூட தொடலைங்க.
நான் எடிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா? சூரியன் வந்திருக்காரு, நமக்காக வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். மறையத்துக்குள்ள நம்ம
நமக்காக தான் வந்திருக்காரு. பக்கத்து வீட்டுக்காருக்கு எதிர் வீட்டுக்காருக்கெல்லாம் வரல, நம்ம வீட்டுக்கு மட்டும் தான் வந்திருக்காரு.
போய் சாமி கும்பிட்டுட்டோம் சூரியனுக்கு.
மொத்த ஊருக்கும் சூரியன் வருது. என்ன
ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா போகிக்கு சாயங்காலம் பூஜை பண்ணி எல்லாம் படைப்போம் வீட்டில். அப்புறம் பெரிய பொங்கலுக்கு இதே மாதிரி செய்வோம். இது வந்து பெரிய பொங்கல் வந்து பொங்கல் வாசலை வச்சு பண்ணுவோம். மாட்டு பொங்கலுக்கு மாட்டுக்கெல்லாம் செஞ்சு பண்ணிவிட்டு சூரியனுக்கு படைப்போம். நம்ம என்னென்ன பொருளெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் வந்து மாட்டு பொங்கலை கழுவி சுத்தம் பண்ணி பண்ணுவோம். ஆனால் இப்போ எல்லாம் சேர்த்து ஒரே நாள் பெரிய பொங்கல் கும்பிட்டுடுறோம். டவுன்லலாம் அந்த மாதிரி யாரும் செய்யறது இல்லைங்களா? சரி 4 பேர் செய்கிறோமா நம்மளும் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை கட்டிட்டு நம்ம போய் சூரியனுக்கு பூஜை பண்ணிட்டு வந்துடலாம். மேலே போய் சூரியனுக்கு பூஜை பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பூஜை பண்ணலாம். பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பாருங்க, சூரியன் லைட்டாக எட்டி பார்த்துட்டாரு.
சூரியனை பார்த்துட்டோம். நம்ம பெரும் பொங்கல் தைப்பொங்கல் அன்றைக்கே செய்யறதுனால ஸ்டவ்வுக்கு உரல் அம்மி நம்ம வீட்டில் இருக்கிறப்போ நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ எல்லா பொருளுமே கழுவி சுத்தம் பண்ணி வச்சு இந்த மாதிரி வந்து வெத்தலை பாக்கு பழம் வச்சு பச்சரிசி பொங்கி பூசணிக்காய் வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணணும்.
கிராமத்தில் அடுப்பில் வைப்பாங்களா?
ஆமாம்,
இது பச்சை பயிறு கேட்கணும்.
சட்டையெல்லாம் போட்டிருக்க, பரவாயில்ல.
வணக்கம், வருக வருக.
வந்தாச்சு வந்தாச்சு.
என்ன இப்படி ரெடி ஆகிட்டு வந்திருக்கீங்க? அநியாயத்துக்கு கிராண்டா?
ஏய், இன்னைக்கு தமிழர் திருநாள்டா, அதனாலடா.
நானே அதான் சொன்னேன், ஆன்ட்டியே ரெடி ஆயிருக்க மாட்டாங்க போல அப்படின்னு.
இவங்க என்னடானா ஆண்டி விட்டுருந்தா என்னத்துக்கு நான் போயிட்டு போதும், நான் செலிப்ரேஷன்ல முடிச்சு தமிழ் ட்ரெஸ் மாத்திக்கிறேன் ஓடிட்டு
பரவாயில்ல, ஆன்ட்டி ரெடி ஆயிட்டாங்க.
ஏன் அதுக்குள்ளேயும் மாத்துறீங்க?
இருக்கோம்.
இல்லைம்மா லேட் ஆயிடுச்சுல, சரி வந்தா சாப்பிடுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு போய் மாற்றலான்னு இருந்தேன். இவன் தான் ஐயோ அஸ்மா சொன்ன ஞாபகம் வந்துச்சு, புடவை கட்டின்னு வரேன்னு சொல்லலை அப்படின்னு.
ஏய், ட்ரெஸ் நல்லா இருக்கா?
நம்ம வீட்டுக்கு பாருங்க விருந்தாளிங்கெல்லாம் வந்துட்டாங்க.
சூப்பராக ரெடி ஆயிருக்கீங்க, சூப்பராக ரெடி ஆயிருக்கீங்க.
இன்னைக்கு பொங்கல் வந்து சூப்பராக கொண்டாட வேண்டியதுதான், கொண்டாடி சாப்பிட வேண்டியதுதான்.
சாப்பிட வேண்டியதுதான்.
இன்னைக்கு வந்து இந்த புடவை வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம பிரியா வந்து கல்யாண நாளைக்கு எடுத்து கொடுத்த புடவை, அப்பாவுக்கு வந்து சர்ட்டு, ஒயிட் சர்ட்டு, அது வந்து பொங்கலுக்கு கட்டிக்கலாம், அன்றைக்கி நாங்கள் இல்லாதனால சொல்லியிருக்கிறேன் நான்.
எனக்கும் பிரியா தான் எடுத்து கொடுத்தா சட்டை.
இப்போ பொங்கலுக்கு வந்து பிரியா எடுத்து கொடுத்த புது புடவையிலையும் புது சட்டையிலையும் சூப்பராக பொங்கல் வச்சு இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து பொங்கல் வந்து ரொம்ப சூப்பராக கொண்டாடியாச்சு. அதுவும் என் பையன் கூட இருந்து பண்ணது ரொம்ப சந்தோஷம். உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் பொங்கல் கொண்டாடிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம்.